Hi friends, group4 2024க்காக பொது தமிழில் ஒவ்வொரு டேர்மும் 100 கேள்விகள் வந்து பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் 7th second term முதல் 50 கேள்விகள் போன வீடியோவில் பார்த்துட்டோம். இந்த வீடியோவில் 51வது கேள்வியிலேருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். இலங்கு சுடர் ஞிகிழி, இதில் அடிக்குறிட்ட சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா தீச்சுடர் அப்படிங்கிறது ஆன்சர். ஓகேவா? தூண் அப்படின்னா மதலை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மதலை அப்படிங்கிறதுக்கு என்ன மீனிங்னு கேட்டாங்க அப்படின்னா தூண், அதாவது கலங்கரை விளக்கம் பற்றின ஒரு பாடல் செயல் பதில் கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதில் இருக்கக்கூடிய பொருள் தான் இது. ஓகேவா? 52 சிகரம் அப்படின்னா உச்சின்னு அதில் கொடுத்துருப்பாங்க. நெகிழி அப்படின்னா தீச்சுடர். 52வது கேள்வி, தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது வந்து புனை அப்படிங்கிறது. களம், வங்கம், நாவாய் இது மூன்றுமே பார்த்தோம் அப்படின்னா கடலில் வந்து பயணம் செய்வதற்கு பயன்படுத்தியது தான் களம், வங்கம், நாவாய். இது வந்து பெரிய நீர்நிலைகள் இல்லையா? ஸோ சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது தான் புனை அப்படிங்கிறது. 53வது கேள்வி, சப்மரைன் என்பதற்கு இணையான tamil சொல் அறிக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து நீர்மூழ்கி கப்பல். பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். 6 வகைப்படும். பெயர் பகுபதம் 6 வகைப்படும். 52வது கேள்வி, களம் தந்த பொற்பரிசு எனும் பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து புறநானூறு. கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் பொருந்தாதது எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பரிபாடல். ஏன் இது மட்டும் பொருந்தாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா 18 மேற்கணக்கு நூல்கள் தான். ஆனாலும் முல்லைப்பாட்டு, பட்டினப்பாலை, பெரும்பாணாற்றுப்படை இந்த மூன்றுமே வந்து 10 பாட்டு நூல்கள். பரிபாடல் அப்படிங்கிறது 8 தொகை நூல்கள். இது வந்து 8 தொகை நூல். மீதி இருக்கக்கூடிய இந்த மூணுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா 10 பாட்டு நூல்கள். இதே மாதிரி வந்து லாஸ்ட் இயர் குரூப் 2ல் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது 8 தொகையில் இருக்கிற நூலும் 10 பாட்டு இருக்கிற நூலும் கலந்து கொடுத்துட்டு பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லிட்டு TNPSCலேயே வந்து கேட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். 57 நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல். நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் அகநானூறு. இது 2022 group4 கேள்வி. ஓகேவா? நெடுந்தொகை எனும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் இதுன்னு கேட்டிருந்தாங்க, அகநானூறு. 58வது கேள்வி, மருதன் இளநாகனார் கலித்தொகையில் பாடியுள்ள பாடல்களோட எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து 35. மருதன் இளநாகனார் கலித்தொகையில் பாடிய எண்ணிக்கை எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. 35. கலித்தொகையோட நெய்தற்கலியை பாடியவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லந்துவனார் பாடியிருப்பார். கடவுள் வாழ்த்தும் வந்து நல்லந்துவனார் தான் பாடியிருப்பார். ஓகேவா? 59வது கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஜூல்ஸ் வெர்ன் எழுதிய நூல்களில் எது வந்து சரி அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆழ்கடலின் அடியில், அதுதான் வந்து ஜூல்ஸ் வெர்ன் அப்படிங்கிறவர் எழுதியிருப்பார். ஓகேவா?
தொடர்பு இல்லாதவற்றை கண்டறி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓவமாக்கல், ஓவிய புலவர், கண்ணுள் வினைஞர், கிழவி வில்லோன். இது மூன்றுமே பார்த்தோம் அப்படின்னா ஓவியரை குறிக்கக்கூடிய சொல். இது மட்டும் பொருந்தாதது. ஓகேவா? அடுத்தது 61வது கேள்வி. உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் என்ற பாடல் அடிகளை பாடியவர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேவா? முன்னீர் வழக்கம் என்று குறிப்பிடும் நூல். முன்னீர் வழக்கம் என்று குறிப்பிடும் நூல் தொல்காப்பியம். அது முன்னீர் வழக்கம்னு சொல்லிட்டு கடல் பயணத்தை பற்றி குறிப்பிடக்கூடிய வார்த்தை தான் இது. இது வந்து தொல்காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம் தான் இருக்கிறதுலே பழமையான இலக்கண நூல் தமிழில். ஸோ அதுலேயே வந்து கடல் பயணத்தை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா அதற்கு முன்பே வந்து தமிழர்கள் இந்த கடல் பற்றிய அறிவை வந்து பெற்றிருக்கணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க புக்கில். ஓகேவா? ஸ்டோம் இணையான தமிழ்ச்சொல் அறிகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் பார்லேருந்து புயல் அப்படிங்கிறது. 64வது கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இடைநிலை. அதாவது பகுபதம் பகாபதம் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருப்போம். அது வந்து பகுபத உறுப்புகள் அப்படிங்கிறது மொத்தம் 6 நம்மளுக்கு தெரியும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் அப்படிங்கிறது. இது வந்து காலத்தை காட்டுவது எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இடைநிலை அப்படிங்கிறது தான் காலத்தை காட்டும். 65வது கேள்வி. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி எனும் பாடலடிகளை பாடியவர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி அப்படிங்கிறது பாடியவங்க பார்த்தோம் அப்படின்னா வெண்ணி குயத்தியார். எந்த நூல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புறநானூற்றில் பாடியிருப்பாங்க. புறநானூற்றில் தான் வெண்ணி குயத்தியார் அப்படிங்கிற புலவர் வந்து என்ன பாடியிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா கடற்பயணத்தை பற்றி, அதாவது நளியிரு முன்னீர் நாவாய் ஓட்டி, இந்த முன்னீர் அப்படிங்கிறது கடல் பற்றி குறிக்கக்கூடிய வார்த்தை. 66 பெரும்பாணாற்றுப்படை பாடலில் உள்ள பாடல் அடிகளோட எண்ணிக்கை வந்து கேட்டிருக்காங்க. 500 அப்படிங்கிறது. இது வந்து ரொம்பவே முக்கியமான கேள்வி ஃப்ரெண்ட்ஸ். முன்னீர் வழக்கம் தொல்காப்பியத்தில் குறிப்பிட்டிருக்கிறது ரொம்பவே முக்கியம். இந்த லைனும் முக்கியம். ஓகேவா? பெரும்பாணாற்றுப்படை பாடலில் இருக்கக்கூடிய அடிகளோட எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா 500. எந்த துறைமுகத்தில் இருந்து கப்பல்கள் மூலம் ஏற்றுமதி இறக்குமதி செய்யப்பட்டன கேட்காங்க. பூம்புகார் அப்படிங்கிறது சங்க காலத்தில் மிகவும் புகழ்பெற்ற ஒரு பிஸியான பரபரப்பான வணிக மையம் துறைமுகப்பட்டணமாக இருந்தது பார்த்தோம் அப்படின்னா பூம்புகார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். 68 பத்துப்பாட்டு நூல்களில் 2 நூல்களை பாடிய ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. பத்துப்பாட்டு நூல்களில் 2 நூல்களை பாடிய ஆசிரியர் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நக்கீரர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? எவரும் இல்லை அப்படிங்கிறது ஆன்சரில் நக்கீரர் அப்படிங்கிறது ஆன்சர். விந்தையான விலங்கு என்று அறியப்பட்ட நீர்மூழ்கி கப்பலின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
நக்கீரர் வந்து 10 பாட்டில் என்னென்ன நூல்கள் பாடியிருக்காருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா திருமுருகாற்றுப்படை மற்றும் நெடுநல்வாடை ரெண்டு நூல்களையும் இயற்றியவர் வந்து 10 பாட்டு நூலில் நக்கீரர் அப்படிங்கிறது. விந்தையான விலங்கு என்று அறியப்பட்ட நீர்மூழ்கி கப்பலின் பெயர் கேட்டிருக்காங்க. நாட்டிலஸ் அப்படிங்கிறது. நாட்டிலஸ் அப்படிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது 70, சீவக சிந்தாமணியில் குணமாலை யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் வரைந்ததாக கூறப்படும் ஓவியம் சொல்லி கேட்குறாங்க. துணி ஓவியம். ஓகேவா? துணி ஓவியத்தில் தான் இந்த காட்சி அப்படிங்கிறது இடம்பெற்றிருக்கும். அதாவது சீவக சிந்தாமணியில் குணமாலை அப்படிங்கிற தலைவி யானையை கண்டு அஞ்சியதாக ஒரு காட்சியை வந்து சீவகன் வந்து துணியில் வந்து துணி ஓவியமாக வரைந்ததாக சொல்லப்படுது. பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யாருன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தொண்டைமான் இளந்திரையன். கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படும் கருவி எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கப்பலை உரிய திசையில் திருப்புவதற்கு பயன்படுத்தப்படும் கருவி சுக்கான். பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் குறிப்பிடுவது எதனை சொல்லி கேட்குறாங்க. மயில். உலகு கிளர்ந்தன்ன உருகழு வங்கம் அப்படிங்கிற பாடலை பாடியது யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. மருதன் இளநாகனார். இது வந்து ஒரு அகநானூறு பாடல். ஸோ வந்து மருதன் இளநாகனார். 75, அடி கோல் விலை. ஸோ இது என்ன வகையான தொழிற்பெயர்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அடி அப்படிங்கிறது முதல்நிலை தொழிற்பெயர். ஓகேவா? முதல் நிலை தொழிற்பெயர். கோல் அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். விலை அப்படிங்கிறது விகுதி பெற்ற தொழிற்பெயர். இதெல்லாம் எக்ஸாம்பிள், அதாவது எடுத்துக்காட்டு வந்து புக்லேயே கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் நமக்கு எக்ஸாம்லேயும் கேட்பாங்க. 76வது கேள்வி, ஆங்கிலேயர் கட்டிய கப்பலை 18 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பழுது பார்க்க வேண்டும். தமிழர் கட்டிய கப்பல்களை 80 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆங்கிலேயர் கட்டிய கப்பல்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து பழுது பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில அறிஞர் ஒருத்தர் வாக்கர் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பேர் பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. அவர் வந்து சொல்லியிருப்பார். அது அந்த அளவுக்கு தமிழர்களோட கப்பல் கட்டுமானம் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழர்கள் கட்டிய கப்பலை வந்து எவ்வளோ ஆண்டுகள் ஆனாலுமே வந்து வந்து தமிழர்கள் கட்டிய கப்பலை வந்து பார்த்தோம் அப்படின்னா 50 ஆண்டுகள் ஆனாலும் பழுது பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா 12 ஆண்டு, ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டில் 12 ஆண்டுன்னு வரணும், இரண்டாவது ஸ்டேட்மெண்ட்டில் 50 ஆண்டுன்னு வரணும். ஸோ இதுலேருந்து நம்ம வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஸ்டேட்மெண்ட் பேஸில் கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா இதை சொன்னது யாருன்னு கேட்கலாம். மேபி வாக்கர் அப்படிங்கிற ஆங்கிலேயர் சொல்லியிருப்பார். 77வது கேள்வி, வரதன் எனும் இயற்பெயரை கொண்ட கவிஞரின் சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. வரதன் எனும் இயற்பெயரை கொண்ட கவிஞர் யாருன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காளமேக புலவர். ஸோ அவரோட இயற்பெயர் தான் வரதன் அப்படிங்கிறது. ஸோ அவரோட சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆசு கவி அப்படிங்கிறது. உலகு கிளர்ந்தன்ன உருகழு வங்கம் என்று பெரிய கப்பலை குறிப்பிடும் நூல் அகநானூறு. தான் பார்த்துட்டோம், அகநானூறு. வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரையப்படும் ஓவியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புனையா ஓவியம். லாஸ்ட் வீடியோட 50வது கேள்வி வந்து புனையா ஓவியம் புறம்போந்தன்ன, அது வந்து எந்த நூலில் இடம் பெற்றிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம் லாஸ்ட் கேள்வியாக, அதாவது 50வது கேள்வியாக அது வந்து மணிமேகலை அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ நான் அப்போவே சொன்னேன் புனையா ஓவியம் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நான் சொல்லியிருப்பேன். அதாவது வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரையக்கூடிய ஓவியம் தான் புனையா ஓவியம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். பாரதியார் முதன் முதலில் கருத்து படங்களை வெளியிட்ட இதழ் என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, இந்தியா. பின் வருவனவற்றுள் முதல்நிலை தொழிற்பெயர் எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, கொதி. பொறுத்துக. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. இயற்சொல் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பொன். திரிசொல் அழுவம். இயற்சொல் அப்படிங்கிறது இயல்பான எழுத்துக்களை கொண்டு பார்த்தோன்னே புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறது தான் இயற்சொல்னு சொல்லுவோம். திரிசொல் அப்படின்னா படித்தவர்கள், அதாவது கற்றவர்கள் மட்டுமே தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரிசொல் அப்படிங்கிறது. திசைச்சொல், திசைச்சொல்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா வடமொழி சொற்கள் அல்லாமல் பயன்படுத்தக்கூடிய மற்ற மொழி வார்த்தைகளை தான் வந்து திசைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். பண்டிகை, பண்டிகைனா நம்ம தமிழில் வந்து விழா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ இது வந்து திசைச்சொல். வடச்சொல் அப்படின்னா வடமொழி சொல், அதுதான் வந்து சொல்கிறாங்க. மாதம் அப்படிங்கிறது. பின் வருவனவற்றில் கதிரவனை குறிக்கும் சொல் வந்து பருதி. இது நம்ம ஈஸியாக சொல்லிடுவோம். ஓரெழுத்து ஒரு மொழிகளோட எண்ணிக்கை 42. தொல்காப்பியர் வந்து நெட்டெழுத்து 7 ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பாரு. ஆனால் பவனந்தி முனிவர், நன்னூலை இயற்றிய பவனந்தி முனிவர் பார்த்தோம் அப்படின்னா 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருப்பதாக சொல்லியிருப்பார். ஓகேவா? 40 குறில் நெடில் எழுத்துக்கள், 2 வந்து குறில் எழுத்துக்கள் அப்படின்னு. நீர்வழி பயணம் எத்தனை வகைப்படும் பார்த்தோம் அப்படின்னா 2 வகைப்படும். கவிஞர் தேனரசன் எழுதிய நூல்களில் தவறானது எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. கவிஞர் தேனரசன் பார்த்தோம் அப்படின்னா மண் வாசல், பெய்து பழகிய மேகம், வெள்ளை ரோசா இது எல்லாமே எழுதியிருப்பார். பரபிரம்ம விளக்கம் அப்படிங்கிறது மட்டும்தான் அதில் தவறானது. பொருந்தா ஓசையுடைய சொல் எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாய்கையால், மேன்மையால், அடிக்கையால், திரும்புகையில்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திரும்புகையில் இது எல்லாமே நெடில் ஆள் ஆள் அப்படிங்கிறது நெடிலாக வந்திருக்கு. இங்கே மட்டும் திரும்புகையில் அப்படிங்கிறது நம்ம இதை வந்து ஒழித்து பார்த்தோம், சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா 89வது கேள்வி, வள்ளுவர் கோட்டத்தின் அமைப்பு எதனை போன்றதுன்னு பார்த்தோம் அப்படின்னா திருவாரூர் தேர், திருவாரூர் தேர் போன்றது, தேவரில் தேர் போன்றது. நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் கொண்டையராஜுலு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு புக்கில் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 3 வகைப்படும். ஒரு பொருள் குறித்த பல சொல் என்பது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா திரிசொல். ஓகேவா? அடுத்து வந்து பொறுத்துக. கழனி, நிகர், பருதி, முகில். கழனி அப்படின்னா வயல், நிகர் அப்படின்னா சமம், பருதி அப்படின்னா கதிரவன் சூரியன், முகில் அப்படின்னா மேகம்.
94வது கேள்வி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொறுத்துக. பெயர் பகாபதம், வினை பகாபதம், இடை பகாபதம், உரி பகாபதம்னு கொடுத்துருக்காங்க. பெயர் பகாபதம் அப்படிங்கிறது நீர், வினை பகாபதம் அப்படிங்கிறது வா, இடை பகாபதம் அப்படின்னா கொள், உரி பகாபதம் அப்படின்னா உரு. பகுபதம் அப்படின்னா ஒரு சொல்லை வந்து பிரிக்கக்கூடிய வகையில் இருக்கும். பகாபதம் அப்படின்னா பிரிக்க முடியாது. நம்ம வந்து மேக்ஸில் எப்படி வந்து பகு எண் பகா எண் அப்படின்னு சொல்கிறோமோ அது போல் வந்து இலக்கண தமிழில் வந்து பார்த்தோம்னா பகுபதம் பகாபதம் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இப்போ வந்து இதுலேயே பெயர் பகுபதம், வினை பகுபதம் அப்படின்ட்டு நமக்கு நிறைய டைப்ஸ் இருக்குன்னு பார்த்தோம். இதில் பெயர் பகாபதம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நீர். வினை பகாபதம்னா ஒரு வினையை குறிக்கக்கூடியது வா. இடை பகாபதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொள், இடைச்சொல்லாக இருக்கக்கூடியது. உரி பகாபதம்னா உரிச்சொற்கள் நமக்கு தெரியும் இல்லையா? சால, தவ, உரு, நனி, தட, மா, தட இதெல்லாமே உரிச்சொற்கள். ஸோ அந்த மாதிரி வந்துச்சுன்னா உரி பகாபதம்னு சொல்லி பார்க்குறோம். பல வகையான கப்பல்களின் பெயர்களை குறிப்பிட்டுள்ள நூல் எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. சேந்தன் திவாகர நிகண்டு அப்படிங்கிறது. தமிழர்கள் பெரிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது களம். களம், வங்கம், நாவாய் இது மூன்றையுமே வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. சரஸ்வதி மாலை என்ற நூலை எழுதியவர் யாருன்ட்டு கேட்குறாங்க. அது இயற்பெயர் கொடுத்துருக்காங்க வரதன் அப்படிங்கிறது. காளமேக புலவரை இயற்றியிருப்பார். கம்பர் அப்படிங்கிறவர் சரஸ்வதி அந்தாதி அப்படிங்கிற நூலை இயற்றியிருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது 98 வன்கீரை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பண்பு தொகை, வன்மை ப்ளஸ் கீரை, வன்மை கூட்டல் கீரை. நாட்காட்டி ஓவியங்களை எவ்வாறு அழைப்பார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பசார் பெயிண்டிங். பசார் பெயிண்டிங்னா நாட்காட்டி ஓவியங்கள். திருவள்ளுவர் சிலை அமைப்பதற்கு எத்தனை கருங்கற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன அப்படிங்கிறது புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ எத்தனை கற்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்கன்னு பார்த்தோம்னா 3681 ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? 7th tamil second டேர்மில் இருக்கக்கூடிய 100 கேள்விகள் பார்த்துட்டோம். அடுத்ததாக 2nd third term வந்து அடுத்த வீடியோவாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மறக்காமல் பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.